PUDUVAI KURAL செய்திகள். புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் பொதுப்பணித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் பாதாள சாக்கடை கழிவுநீரில் இருந்து வெளியேறிய விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் உயிரிழந்ததற்கு காரணமான ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து அதிமுக மாநில கழக செயலாளர் அன்பழகன் அவர்கள் தலைமையில் மாநில கழக அவைத் தலைவர் அன்பானந்தம் மற்றும் மாநில அம்மா பேரவை செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் ஆகியோர்கள் இன்று பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில இணை செயலாளர்கள் வீரம்மாள், திருநாவுக்கரசு, முன்னாள் கவுன்சிலர் கணேசன் மற்றும் மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், புதுச்சேரி நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார் உட்பட கழகத்தினர் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
பாஜக கூட்டணி அரசு, பாஜக கூட்டணி அரசு, காப்பாற்று, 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 நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பாஜக அரசு நடவடிக்கை எடு. மத்திய அரசு, மாநில அரசை, மத்திய அரசு, மாநில அரசு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், அண்ணா திமுக போராட்டம், அண்ணா திமுக போராட்டம், மக்கள் விரோத ஆட்சியை, மக்கள் விரோத ஆட்சியை கைவிடு, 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 கைவிடு. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வஞ்சிக்காதே, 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 புதுவை மக்களை வஞ்சிக்காதே, புதுவை மக்களை வஞ்சிக்காதே. கைவிடு, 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 கைவிடு. இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம். புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு.